MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நெய், மஞ்சள் நெய் அல்லது வெள்ளை நெய் இரண்டில் எது சிறந்தது என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். நெய் கண் பார்வை, சருமம் மற்றும் மூளை செயல்பாடுகளுக்கு வைட்டமின் இ, கரோட்டின் நிறைந்த மஞ்சள் நிற பசு நெய் நன்மை அளிக்கும். இரண்டு விதமான நெய்களுமே செரிமான கோளாறு இருப்பவர்கள் தினமும் சாப்பிட்டு வந்தால் செரிமான அமைப்பு பலப்படும். இனிப்புகளாக இருந்தாலும் சரி, கார உணவு வகைகளாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நெய் சேர்த்தால் உணவின் மணமும் சுவையும் கூடிவிடும். சுவை என்பதை தவிர்த்து நெய்யில் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் இருக்கின்றன. உடல் எடை கூடிவிடுமோ அல்லது கொலஸ்ட்ரால் அதிகரித்து விடுமோ என்ற அச்சத்தால் பலரும் உடலுக்கு தேவையான நெய்யை உணவில் சேர்க்காமல் தவிர்த்து வருகின்றனர். நெய் பல ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஆரோக்கியமான உணவுகளில் ஒன்று. நல்ல கொழுப்பு, புரதசத்து, vitamin A, vitamin B, vitamin K ஆகியவை நிறைந்துள்ள நெய் உங்கள் சருமம், முடி, இதய ஆரோக்கியம், செரிமான கோளாறுகளுக்கான தீர்வாக என்று பல விதங்களில் நன்மை அளிக்கிறது. ஆனால் பல காலங்களாக மஞ்சள் நெய்யை பயன்படுத்தலாமா, வெள்ளை நெய்யை பயன்படுத்தலாமா என்ற கேள்வி பலருக்கும் உள்ளது. இரண்டு வகையான நெய் பற்றியும் இங்கே அறிந்து கொள்வோம். வெள்ளை நிறத்தில் இருக்கும் நெய் எருமை பாலில் இருந்து செய்யப்படுகிறது. எருமை நெய் எலும்புகளின் அடர்த்தி மற்றும் ஆரோக்கியம், உடல் எடை அதிகரிப்பு, கார்டியோ வாஸ்குலார் தசை செயல்பாடுகள் போன்ற உடல் செயல்பாடுகளை மேம்படுத்த ஏற்றதாக இருக்கும். மஞ்சள் நிறத்தில் இருப்பது பசு நெய் ஆகும். பசு நெய் எடை குறைப்பதற்கும் ஒபிசிட்டி எனப்படும் உடல் பருமனை குறைப்பதற்கும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் உள்ள செரிமான கோளாறுகள் சீர் செய்வதற்கும் உபயோகப்படுத்தலாம் மஞ்சள் நெய். ஒக்கார்ட் மருத்துவமனையின் உணவியல் மற்றும் ஊட்டச்சத்து நிபுணர் நிபுணரான டாக்டர் அம்ரீன் சேக் சொல்கிறார், வெள்ளை நெய் மற்றும் மஞ்சள் நெய் ஆகியவற்றின் தனிப்பட்ட நன்மைகளை பகிர்ந்துள்ளார். மஞ்சள் நெய்யை, அதாவது பசு நெய்யோடு ஒப்பிடும்போது வெள்ளை நெய்யில் கொழுப்புச்சத்து குறைவாக இருக்கும். பசும்பாலில் இருக்கும் ஏ டூ புரதம் எருமைப்பாலில் இல்லை என்கிறார். எனவே பசு நெய்யில் கிடைக்கும் பசு நெய்யில் கிடைக்கும் புரதம் எருமை நெய்யில் கிடைக்காது. இந்த ஏ டூ புரதம் நாட்டு பசுக்களில் மட்டுமே கிடைக்கும். எனவே நாட்டு பசுக்களில் இருந்து தயாரிக்கப்படும் நெய்யில் புரதம், கால்சியம், வைட்டமின் ஆகிய சத்துக்கள் அபரிதமாக உள்ளன. அதே நேரத்தில் எருமை நெய்யும் பசு நெய்யை விட ஊட்டச்சத்து ரீதியாக எந்த விதத்திலும் குறைவில்லை. எருமைப்பாலில் இருந்து தயாரிக்கப்படும் நெய்யில் மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற மினரல்கள் மினரல்கள் நிறைந்துள்ளன.
பசு நெய்யை மஞ்சள் நிற நெய்யை உட்கொள்வது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அது மட்டுமன்றி உங்களுடைய கொலஸ்ட்ரால் அளவுகளை சரியான அளவில் நிர்வகிக்க உதவும். நானாவதி மேக்ஸ் மருத்துவமனையின் தலைமை உணவியல் நிபுணர் டாக்டர் உஷாகிரண் சிசோடியா இரண்டு வகையான நெய்களின் ஊட்டச்சத்து விவரங்களை ஒப்பிட்டு குறிப்பிட்ட உடல்நலத் தேவைகளுக்கு ஏற்ற நெய் வகையை பயன்படுத்துமாறு பரிந்துரைத்துள்ளார். பசு நெய் மற்றும் எருமை நெய் என்ற இரு வகையான நெய்களிலும் கொழுப்பு சத்து நிறைந்து இருப்பதால் இவை உங்கள் உடல் நலம் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தும். ஆனால் இரண்டையும் ஒப்பிடும்போது வெள்ளை நிற நெய்யை பயன்படுத்துவது சிறந்தது. உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உடலில் உற்பத்தியாகும் நல்ல பாக்டீரியாக்களின் பெருக்கத்தை அதிகப்படுத்துவதற்கு வெள்ளை நெய் உதவுகிறது. கண் பார்வை, சருமம் உள் மற்றும் மூளை செயல்பாடுகளுக்கு வைட்டமின் இ, கரோட்டின் நிறைந்த மஞ்சள் நிற பசு நெய் நன்மை அளிக்கும். இரண்டு விதமான நெய்களுமே செரிமான கோளாறு இருப்பவர்கள் தினமும் சாப்பிட்டு வந்தால் செரிமான அமைப்பு பலப்படும். வயிற்றுப்புண், குடல் புண், குடல் சுழற்சி, உணவு குழாயில் ஏதேனும் கோளாறு ஆகிய அனைத்துமே உணவில் தினமும் நெய் சேர்த்து உண்பதால் சரியாகும் வாய்ப்பும் உள்ளது. எலும்புகளுக்கும் மூட்டுகளில் இருக்கும் இணைப்புகளுக்கும் நெய் சாப்பிடுவதால் பலம் கிடைக்கும். அது மட்டுமன்றி நெய் உங்கள் சருமத்தை வறட்சி தடுத்து இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.